ராகு காலம் எமகண்டம் எப்படி வந்தன தெரியுமா? புராணம் சொல்லும் கதைகள். சூரியன் முதல் சனி வரையிலான ஏழு கிரகங்களுக்கு வார நாட்களை பிரித்து தந்தார் பிரம்மா. ராகு கேதுக்களான சாயா கிரகங்களை அதில் சேர்க்கவில்லை. ராகுவும் கேதுவும் தவம் செய்து பிரம்மனை தரிசித்தனர். நவ கிரகங்களில் இடம்பெற்ற தங்களுக்கு வார நாட்கள் ஏன் ஒதுக்கப்படவில்லை என்று கேட்டனர். வாரம் என்பதை ஒன்பது நாட்கள் என நிர்ணயித்து தங்களுக்கும் இரண்டு நாட்களை ஒதுக்கி ஆதிக்கம் செலுத்தும் அதிகாரத்தை தரும்படி கேட்டனர். அதற்கு பிரம்மன், நீங்கள் இருவரும் இரண்டு கிரகங்கள் அல்ல, ஒரே கிரகம்தான். ஒரு நாளை உங்களுக்காக ஒதுக்கினால் வார நாட்கள் எட்டாகும். இது காலக்கணக்கில் சிக்கலை உண்டாக்கும். எனவே உங்கள் விருப்பத்தை வேறு விதமாக பூர்த்தி செய்கிறேன் என்று கூறி ஒவ்வொரு நாளிலும் குறிப்பிட்ட நேரத்தை ஒன்றரை மணி நேரத்தை ராகுவுக்கும் ஒன்றரை மணி நேரத்தை கேதுவுக்கும் அவர்களுக்கு கொடுத்து அருள் புரிந்தார். ராகு காலத்தில் புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது என்றும் திருமணம் போன்ற சுப காரியங்களின் முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. மற்றபடி நமது தினசரி கடமைகளை செய்யவும் கர்மாக்களை செய்யவும் ராகு காலம் எமகண்டம் ஒரு தடையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.